இஸ்ரேலினுடைய கருத்து கணிப்பிலே மக்கள் அளித்த தீர்ப்புகள் சில வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய உள்ளகத்திலே நடாத்தப்பட்ட கடந்த பத்து மற்றும் பதினோராம் திகதிகளிலே நடாத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பிலே, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் மாரிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளிதழ் இந்த கருத்து கணிப்பை நடாத்தியிருந்தது. அதில் மக்கள் தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். அதிலே இருபத்து நான்கு வீதமானோர் தெரிவித்திருக்கிறார்கள், தற்போதைய கட்சி தற்போதைய ஆளும் கட்சியை மீண்டும் அரசமைத்தால் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பதிலாக தற்போதைய தேசிய பாதுகாப்பு அமைச்சரான பென்குவிர் பிரதமர் ஆவார் என்று இருபத்தி நான்கு வீதமான மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல முன்னாள் மொசாட் பிரதானிகளான யோசி சோகன் மற்றும் பெசலால் ஸ்மோட்ரிச் ஆகியோர் தொடர்பிலும் மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பதினான்கு வீதமானோர் சோகனுக்கு ஆதரவாகவும் பதினோரு வீதமானோர் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடியவருக்கு ஆதரவாகவும் வாக்களித்திருக்கிறார்கள். இப்போதைய நிலையிலே தற்போதைய தேசிய பாதுகாப்பு அமைச்சரான பென்குவிர் அந்நாட்டினுடைய தீவிர வலதுசாரி கட்சியான ஒட்ஸ்மா யஹூதித் கட்சியினுடைய தலைவராக செயற்படுகிறார். அதே போல தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்தினுடைய போர்க்கால அமைச்சரவையிலும் அவர் அப்போது ஒரு மிக முக்கிய பதவியான தேசிய பாதுகாப்பு அமைச்சரவையின் பொறுப்பில் இருந்தார் இருந்தார் தற்போதும் அதிலே தொடர்ந்தும் கடமையாற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலே தனி மனித அரசாங்கமாக இஸ்ரேல் பிரதமர் வழிநடாத்துகிறார் என்று கடந்த எட்டாம் திகதி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலே பென்குயிர் எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள், அதாவது நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்துக்கு எதிரான அவருடைய விமர்சனங்கள், குறிப்பாக அவருடைய தேர்தல்களின் போது அவர் வாக்களிக்கின்ற மக்களினுடைய வாக்கு வீதத்தின் அடிப்படையில் இவர் அந்த கட்சியை மீண்டும் அரசாங்கம் அமைத்தால் பிரதமராகுவார் என்று தெரிவித்த மக்கள், தற்போதைய பெனி கான்ஸ் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலிலே அவருடைய கட்சி அதிக வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போர்க்கால அமைச்சரவையிலும் அவர் அந்தஸ்து பெற்றிருந்தார். என்றாலும் பிறகு அவருடைய ஆதரவை விலகிக் கொண்டார். தற்போது அவர் அடுத்த தேர்தலில் பெரும்பாலும் வெற்றி பெறுவார் என்றும் அந்நாட்டினுடைய மக்கள் அந்த கருத்து கணிப்பில் வாக்களித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட இஸ்ரேலினுடைய போர் கைதிகள், பணைய கைதிகள் மீட்கப்படாமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் காரணமாக தற்போதைய அரசாங்கம் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பதிமூன்றாம் திகதி முடிவடைந்து பதினான்காம் திகதி பதிமூன்றாம் திகதி இரவு கடந்து பதினான்காம் திகதி காலை உதயமாகிற போது பலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியிலே ஒரு வான்வழி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இஸ்ரேல் கூறியது, ஹமாஸ் தலைவர்கள் இருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தினோம் என்று. குறிப்பாக அந்த தாக்குதலிலே தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் குறிப்பிட்டிருந்தது, குறிப்பாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ், சவுதியினுடைய ஒரு செய்தி சேவை ஆகியவற்றை மேற்கோள் காட்டி சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் இயக்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கட்டளையிடும் தளபதியாக கான்யூனிஸ் பகுதியிலே கடமையாற்றிய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும், அதே போல ஹமாஸ் இயக்கத்தினுடைய கஸ்ஸாம் படைப்பிரிவுக்கு கட்டளையிடும் தளபதியாக இருந்த முகமது தைஃப் அவர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் சில செய்திகளில் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்றும் கூறப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஹமாஸ் அறிவித்திருந்தது முகமது தைஃப் அவர்கள் கொல்லப்படவில்லை என்று. என்ற போதிலும் கூட இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் மற்றும் சர்வதேச செய்திகளின் பிரகாரமாக முகமது தைஃப் அவர்கள் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த கான் யூனிஸ் பகுதிக்கு பொறுப்பான கட்டளையிடும் தளபதி உயிரிழந்திருக்கிறார் என்றும் அந்த சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் இது தொடர்பில் ஹமாஸ் உறுதிப்படுத்தல்களை வெளியிடவில்லை. இந்த நிலையிலே குறித்த தாக்குதலை சர்வதேச சமூகம் மற்றும் பல்வேறு பன்னாட்டு தலைவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். குறிப்பாக இதிலே கொல்லப்பட்டவர்களிலே சிறுவர்களும் அடங்குகிறார்கள் வழமை போலவே. ஆகவே இந்த தாக்குதல் ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்பதனால் இதனை தாங்கள் வன்மையாக கண்டித்திருப்பதாக பல்வேறு அரசு தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஹவுதிகளினுடைய மற்றும் ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல்களையும் சமாளிக்க முடியாமல் திணறுகின்ற இஸ்ரேல் தற்போது இஸ்ரேல் பிரதமரும் அதனைத் தொடர்ந்து விசேட அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தார். தான் தன்னுடைய இராணுவத்திற்கு எவ்வாறான கட்டளைகளை பிறப்பித்திருக்கின்றார் தொடர்பில் விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய அடுத்த தேர்தல் இலக்காக கொண்டுதான் தற்போது போர் நடைபெறுகிறது என்பது தெளிவாகிறது. போர் நிறுத்தப்பட்டால் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆகவே தேர்தலை நடாத்தாமல் இருக்க போரை தொடர வேண்டும். இதுதான் தற்போது இஸ்ரேல் பிரதமருக்கு இருக்கக்கூடிய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இதனை கருத்தில் கொண்டுதான் அவர் தொடர்ந்தும் செயற்படுகிறார் என்றுதான் எல்லோரும் கூறுகிறார்கள். ஆகவே தற்போதைய நிலையில் அந்நாட்டு மக்கள் அளித்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை உங்களுக்கு தந்தோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.